தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச்ல யாரு வின் பண்ணுவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல இந்தியாவுக்கு வின் பண்றது முக்கியமோ இல்லையோ, பாகிஸ்தான் வந்து இந்தியா கூட வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்கங்க. இந்த மேட்ச் மட்டும் பாகிஸ்தான் இந்தியா கூட தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போகிற வாய்ப்பு வந்து ரொம்ப மங்கலாயிரும், ரொம்ப வந்து பரிதாபமான நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாங்க. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படியாவது இந்தியாவை ஜெயிச்சு நாங்கள் சூப்பர் எயிட் வாய்ப்பை வந்து பிரகாசமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு பாகிஸ்தான் நிலைமை வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அவங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து அமெரிக்கா கூட தோத்தது தாங்க. அமெரிக்கா கூட அவங்க தோப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வந்து வீழ்த்தி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து இதுக்கு முன்னாடி கனடா கூட வேற ஜெயிச்சிட்டாங்க. இதனால தான் பாகிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாயிருச்சு. இப்போ இன்னைக்கு மேட்ச்ல மட்டும் பாகிஸ்தான் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் எயிட்டுக்கு வந்து இந்தியா அமெரிக்கா இந்த ரெண்டு டீம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு மேட்ச் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான மேட்சா வந்திருக்குங்க. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க எப்படியும் ஜெயிக்கணும் அப்படின்னா மற்ற டீம் கூட கூட ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட ஜெயிக்கணும், இந்தியாவை சும்மா விடக்கூடாது, இந்தியாவை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்காண்டி தேவையில்லாம ப்ரெஷர் ஏற்றி ப்ரெஷர் ஏற்றியே வந்து தோத்து போயிடுவாங்க. அதுதான் வந்து பாகிஸ்தானோட பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட டீம் வந்து கொஞ்சம் இம்பேலன்ஸாக இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா முன்னொரு காலத்துலலாம் பாகிஸ்தானோட பவுலிங் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து பாகிஸ்தானோட பவுலிங் வந்து அந்த அளவுக்கு மிரட்டுற மாதிரி வந்து இல்லை. சூப்பர் ஓவர்லேயே பாகிஸ்தானோட பவுலிங் வந்து எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா பாகிஸ்தான் யூஎஸ்ஏ மேட்ச்சில் அமெரிக்கா அந்த மேட்சை வின் பண்ணாங்க அப்படின்றத விட பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவை ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா சூப்பர் ஓவரில் வந்து நிறைய எக்ஸ்ட்ராஸாக வந்து கொடுத்து அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து அடிக்க விட்டுட்டாங்க. ஸோ அதனால் இந்த நிலைமையெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்தியன் cricket டீம் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி வந்து தெரியுது. பத்தாததுக்கு நம்ம அயர்லாந்தே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வீழ்த்திட்டோம். அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து இந்தியா வின் பண்ணுறதுக்கு தாங்க அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த இந்தியா vs Pakistan match வந்து வேற ஏதாவது கிரவுண்டில் நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்குங்க. இந்த மேட்ச் வந்து நியூயார்க் கிரவுண்டில் நடக்கிறது தான் எல்லாத்துக்குமே பெரிய கடுப்பாக வந்துருக்கு. ஏன்னா நியூயார்க்கில் நடக்கிற எல்லா மேட்சையுமே நம்ம வந்து பார்க்குறோம். எல்லா மேட்சுமே லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வந்திருக்கு. ஸ்ரீலங்கா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்லாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்கே இல்லாமல் வந்துருந்துச்சு. அப்பேற்பட்ட கிரவுண்டில் போய் இப்பேற்பட்ட இந்தியா vs Pakistan மேட்சை வச்சிருக்கீங்களே அப்படின்னு தான் பல பேர் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு கூட ஐசிசி என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் ஒத்துக்கிறோம், பிச்சு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்திருக்கு, நாங்கள் வந்து சரி பண்ணிக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிச்சை வந்து மாற்றி அமைச்சு கொஞ்சமாவது வந்து மேட்சை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாற்றுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல பிச்சில் ஏதாவது சேஞ்சஸை கொண்டு வந்து நம்ம இந்தியா வந்து பேட்டிங்கில் அதிரடி காட்டினா தான் வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம இந்தியா அயர்லாண்டு கூட விளையாண்ட மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மேட்ச்சில் கொஞ்சம் கூட வந்து விறுவிறுப்பு வந்து இருக்காதுங்க. ஏன்னா நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன விரும்புகிறாங்கன்னா, பாகிஸ்தானை அடி அடி அடின்னு அடிக்கணும். நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து பட்டையை கிளப்பி நம்ம பெரிய டார்கெட்டை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொடுக்கணும். அதை அடிக்கிறதுக்கு அவங்க வந்து திணறணும். இந்த மாதிரி மேட்ச் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்துருந்து நூறு ரன் எடுக்க முடிஞ்சுச்சு, நூறு ரன்னை சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நல்லாவா இருக்கும்? அதனால இந்த மேட்ச் வந்து பயங்கர விறுவிறுப்பாக வந்து இருக்கணும். எப்படியாவது இந்தியா ஜெயிச்சு பாகிஸ்தானோட சூப்பர் எயிட் வாய்ப்பை வந்து குறைக்கணும். இதுதான் வந்து எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போகிற இந்த இந்தியா vs Pakistan மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.